அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். டார்கெட் dmk அட்டாக் உதயநிதி, எடப்பாடிக்கு ரெட் சிக்னல். இதுதாங்க விஜயுடைய லேட்டஸ்ட் ரூட் மேப்பா இருக்குங்க. தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம்லாம் அரங்கேறினது இல்லையா, அதுல சில பல விஷயங்களை முன்னெடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் மேற்கு மண்டலத்துல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளரை போட்டு தனித்தனியாக சில பிளான்களையும் போட்டு கொடுத்திருக்காரு மு.க. ஸ்டாலின். ஆனாலும் அங்க சில பல பிரச்சனைகளும் இல்லாம இல்லைங்க. இதன் தொடர்ச்சியாகவே 4 முக்கியமான மண்டலங்கள், இதுல எடப்பாடி அவருக்கு எழுந்திருக்கிற சில பல எதிர்ப்புகள் அதை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளவும் வியூகம் வகுத்திருக்காங்க மு.க. ஸ்டாலின் அவங்களுடைய டீம்ங்க. இவை எல்லாவற்றுக்குமே எடப்பாடி என்ன எதிர்வினை ஆற்றுகிறார், ஒர்க் அவுட் ஆகுமா ஸ்டாலினுடைய இந்த ஸ்கெட்சு, பல விஷயங்கள் இருக்கு. இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல விரிவாக அலசலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
38 நாட்களுக்கு பிறகு சப்பை கட்டு கட்டும் முதலமைச்சர் ஸ்டாலின், விஜய் அட்டாக், தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மினிட்ஸ். சரியா ஒரு 38 நாட்கள் கழித்து இன்றைக்கு மேடை ஏறி இருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க. நவம்பர் 5ஆம் தேதி, ஏன்னா கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி Karur ல நடந்தது தவெகவுடைய பரப்புரை கூட்டத்துல. யாராலும் எளிதில் மறந்துவிட முடியாது. அந்த கூட்ட நெரிசல்ல குழந்தைகள் உட்பட அப்பாவி பொதுமக்கள் 41 பேர் உயிரிழந்தாங்க. அதன் பிற்பாடு இன்றைக்கு தான் தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்துல அரங்கேறினது. அங்கதான் முதல் தீர்மானமே உயிரிழந்தவர்களுக்கு Karur ல அவங்களுக்கான இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டதுங்க. சில நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தினாங்க. அதன் தொடர்ச்சியாக ஒரு 12 தீர்மானங்கள் ஏற்றப்பட்டது. அதற்கடுத்து பார்த்தோம்னா முக்கியமானவர்கள்லாம் உரையாற்றினாங்க. தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் திரு விஜய் சரவணன் அவருமே எங்களை ரசிகர் மன்றத்துல இருந்தே வழிகாட்டிட்டு இருந்தாரு. இப்ப அரசியல் கட்சியாகவும் வழி நடத்திட்டு இருக்காரு எங்களை, மாற்றம் நிச்சயம் அப்படிங்கிற ரீதியில அவர் பேசினாரு. இன்னொரு பக்கம் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர் பேசுறப்ப நம்முடைய விஜய் அவர்களை முதலமைச்சராக்க எல்லோரும் சபதம் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு அவர் உரையாற்றினாருங்க. அப்புறம் மிக முக்கியமானவரான திரு ctr nirmal kumar அவரோ ஒரு புது டீம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க, சதிகார கும்பலை நம்ம விரட்டி அடிக்கணும் அப்படின்னு உரையாற்றினாரு. அதன் தொடர்ச்சியாக மற்றொரு முக்கியமானவரான தவெகவுடைய தேர்தல் வியூக வகுப்பாளரான திரு ஆதவ் அர்ஜுனா, சூழ்ச்சினா என்ன அப்படிங்கிறத Karur ல நாங்க பார்த்துட்டோம், திமுக இன்றைக்கு மக்கள் மத்தியில குற்றவாளியாக அம்பலப்பட்டு நிக்கிறாங்க அப்படின்னு திமுக அட்டாக் அரசியல் கொஞ்சம் தூக்கலாகவே வெளிப்பட்டதுங்க. அப்புறம் தன்னுடைய மகனுக்கு போட்டியாக எங்களுடைய தலைவர் திரு விஜய் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ அவசரமோ, நாங்க ஓடிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவரை கைது செஞ்சப்ப அப்போ ஓடி போனது யாரு? மகனான நீங்க தானே அப்படின்னு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவரை கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு ஆதவ் அர்ஜுனா. இப்படி ஒவ்வொருத்தராக கடந்து அட்லாஸ்ட் மதியம் 1:41 தன்னுடைய உரையை தொடங்கினாரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய். எடுத்த உடனே என் நெஞ்சில் கூடியிருக்கும் தோழர்கள் தோழிகள் அப்படின்னு அந்த வழக்கமான அந்த பாணியில தன்னுடைய உரையை தொடங்கிட்டு டைரக்டாக ஆளும் திமுகவை அட்டாக் செஞ்சு பேசினாரு. குறிப்பாக நமக்கு எதிராக வன்ம அரசியல் வலைகள் பின்னப்பட்டது, அர்த்தமற்ற அவதூறுகளும் பரப்பப்பட்டது, இவை எல்லாவற்றையுமே சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கொண்டு நிச்சயமாக நம்ம துடை தெரிவோம் அப்படின்னும் தன்னுடைய உரையை தொடங்கியிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக பொய் மூட்டைகளை அவதூறுகளாக நம் மீது அவிழ்த்து விட்டாரு முதலமைச்சர் அப்படின்னு டைரக்டாக சிஎம் திரு மு.க. ஸ்டாலின் அவர் அட்டாக் பண்ணாரு. மேலும் சட்டமன்றத்துல பேசுறப்ப உண்மை நிலையை தெளிவுபடுத்ததான் அப்படின்னும் ஏதோ சட்ட ரீதியாகவும் சத்தியத்திற்காகவும் நடந்தது போலவும் சாமர்த்தியமாக பேசுவதாக நினைத்து பேசியிருக்காரு. 50 ஆண்டுகால பொது வாழ்வை கொண்ட முதலமைச்சர் பேசுனதெல்லாமே எப்படிப்பட்ட வடிகட்டுன பொய் சப்பை கட்டுன்னு நான் சொல்லலைங்க, உச்ச நீதிமன்றமே சொல்லுது அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்குங்க. அட்டாக் உதயநிதி, எடப்பாடிக்கு ரெட் சிக்னல், விஜயின் புதிய ரூட் மேப் இதுதான். இங்க உரையாற்றியவர்கள் குறிப்பா திரு விஜய் தவெகவுடைய தலைவர், அவருடைய உரையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 38 நாட்களுக்கு பிறகு பேசியிருக்காரு ஓப்பனாக. அதாவது திமுக மற்றும் அவங்களுடைய கூட்டணி கட்சியினர், பல்வேறு அரசியல் கட்சியினர் karur கூட்ட நெரிசல் துயர சம்பவத்தை ஒட்டி நிறைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் குறிப்பா விமர்சனங்களையும் தவெகவுக்கு எதிராக முன் வச்சாங்க இல்லையா, அதற்கான ஒரு பதிலாகவும் இவருடைய உரை வெளிப்பட்டது. சுருக்கமா சொல்லணும்னா தவெகவுக்கு எதிராக ஒரு சூழ்ச்சி வலை திமுகவால் பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக அவங்க மக்கள்கிட்ட இந்த விஷயத்த எடுத்து போனதா புரிஞ்சுக்கலாங்க. இதுல முக்கியமா சட்டமன்றத்துல நிறைய கேள்விகளை karur கூட்டத்தை ஒட்டி கேள்விகளையும் விளக்கத்தையும் பதிவு செஞ்சிருந்தாரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். அதற்கு உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு நடந்தது இல்லையா, அதுல வந்த உத்தரவுகளை வைத்து தன்னுடைய பதிலாகவும் இங்க பதிவு செஞ்சாரு. இது எங்க தலைவர் விஜயுடைய பதிலடி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க தவெகவினர். மேலும் திமுகவுக்கு எதிராக முதலமைச்சருக்கு எதிராகத்தான் தன்னுடைய வார் இருக்கும் அப்படிங்கிறதையும் இதுல அழுத்தமா பதிவு செய்யறாரு. எந்த அளவுக்கு அப்படின்னா அதிகார மயக்கத்துல இருக்காரா முதலமைச்சர் அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு ஆட்டத்தை ஆடுறாங்க அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. முக்கியமாக 2026 தேர்தல் போட்டிங்கிறது TVK versus DMK இடையில தான் அப்படிங்கிறதையும் அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு. 1:41க்கு தொடங்கி 1:56 மதியம் முடிச்சிட்டாருங்க, சுமார் 15 நிமிடம். இன்னொரு பக்கம் திரு ஆதவ் அர்ஜுனா அவருடைய ஸ்பீச்லயும் அதிக அளவுல துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவரை அட்டாக் பண்ணியிருந்தாரு.
மகனுக்காகத்தான் முதலமைச்சர் தொடர்ந்து வராரு, அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே மகனுக்காகத்தான் இருக்கு, குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் என்பதை விமர்சிச்சிருந்தாரு. அதாவது ஆளும் திமுகவுக்கு எதிரான சரியான எதிர்க்கட்சி தவெக தான் என்பதை இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாகவும் பதிவு செய்யறாங்க. இதுல மிக முக்கியமாக 12வது தீர்மானம், கூட்டணி குறித்த எல்லாவற்றையும் முடிவெடுக்கக்கூடிய அந்த முழு அதிகாரம் எங்களுடைய தலைவர் திரு விஜய்க்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் வேட்பாளர் எங்களுடைய திரு விஜய் தான், தலைவர் தான் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமா திரு எடப்பாடி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், அவருடைய கூட்டணி கனவுக்கு ஒரு பெரிய கேட்டு போட்டு லாக் போட்டிருக்காங்க தவெகவினர். களத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவுல பலத்தோடு தான் நாங்க இருக்கோம். கிட்டத்தட்ட 26% எங்களுக்கு இப்பவே ஆதரவு இருக்கு. ஸோ மாற்றத்தை கொடுப்போம் அப்படிங்கிறத இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தின் மூலமாக அவங்க உணர்த்த நினைக்கிறாங்க. DMK வெர்சஸ் TVK அப்படின்னும் இந்த சீன்ல admk இல்லை அப்படின்னும் அவங்க பதிவு செய்யறாங்க. இதன் மூலமா எடப்பாடி அவருக்கு ரெட் சிக்னலும் டிஎம்கேவை டார்கெட் செய்யக்கூடிய அரசியலும் தான் விஜயுடைய அடுத்த கட்ட ரூட் மேப் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. பீகாருடைய தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு டிசம்பர் எண்டுக்குள்ளார ஏறக்குறைய இந்த எதிர்பார்ப்புகள், கூட்டணி உள்ளிட்ட எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கிடைச்சிரும். புதிய ஆண்டு ஒரு புதிய பாய்ச்சலையும் கொடுக்கும் அப்படின்னு தவெகவினர் தெரிவிக்கிறாங்க. எடப்பாடியை பலகீனப்படுத்த மாவட்டத்துக்கு ஒருவர், ஸ்டாலினின் கொங்கு ஸ்கெட்ச் ஒர்க் அவுட் ஆகுமா? மாமல்லபுரத்துல இன்றைக்கு நவம்பர் 5ஆம் தேதி தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அரங்கேறினது இல்லையா? அங்க திரு விஜய் உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகள் கடுமையாக டிஎம்கேவை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாங்க. இதற்கு திமுகவுடைய ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் உடனடியா சமூக வலைதளங்களை பாக்குறப்ப விஜய் அவருடைய முகத்துல அந்த துயர சம்பவத்துடைய, karur துயர சம்பவத்துடைய பாதிப்பு வெளிப்படலைங்க. அது உணர்ந்த மாதிரி தெரியல. தன்னுடைய வீட்லயே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தவர் இன்னைக்கு 38 நாட்கள் கழித்து ஓப்பன் ஸ்டேஜுக்கு வந்திருக்காரு. வேற என்ன சொல்ல அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிறாங்க. மேற்கொண்டு என்ன ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்கிறத வச்சு அதை டீகோட் பண்ணலாம். சரி, அதை கடந்து சீக்ரெட்டாகவே அவங்களுடைய டார்கெட்டு அதிமுக அப்படின்னு தங்களுடைய வீக்கான பகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்த தொடங்கியிருக்காங்க. இந்த மேற்கு மண்டலத்துல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக சில திட்டங்களையும் வியூகங்களையும் வகுத்திருக்காங்க. அதுல தனியா சிலரை நியமித்து அவங்களுக்கு கூடுதல் அசைன்மெண்ட்டுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு மண்டலத்துல 39 தொகுதிகள் முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜிக்கு, அதுல முதன்மையாக கோவையில 10இல் பெரும்பான்மை திமுகவுக்கு கிடைக்கணும் அப்படிங்கறதான் ஃபர்ஸ்ட் அஜெண்டா அவருக்கு. கோவையில 10 தொகுதியும் அதிமுக வெற்றி அடைஞ்சது இல்லையா? சோ இதை உடைக்கிறதுக்காக அங்க தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அங்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினருடைய வாக்குகள், அடுத்து நாயுடு சமுதாயத்தினருடைய வாக்குகள், அதன் தொடர்ச்சியாக அருந்ததியர் சமுதாயத்தினருடைய வாக்குகள் இப்படி பரவலாக இருக்கு இல்லையா? சோ தனித்தனியாக சமுதாய ரீதியிலாகவும் கணக்கு போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய வாக்குகளை கவர டாக்டர் திரு மகேந்திரன் அவரையும் பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களும் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பொள்ளாச்சி உள்ளிட்ட சில மாவட்டங்களிலும் கோவையிலையும் கூடுதல் கவனம் செலுத்துறாங்க. அங்க அதிமுக கூட்டணி கட்சியான பாஜக அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கறாங்க அதிமுக கிட்ட. அங்க நாங்க வலுவா இருக்கோம் அப்படின்னு இதை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தொகுதியிலையும் தனித்தனியாகவே கேண்டிடேட் செலெக்ஷன் வரை செய்து வைத்திருக்கிறார் senthil balaji. பின்னாடி அந்த லிஸ்ட்ல மாறலாம். இப்போதைக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் 3-3 பேர் லிஸ்ட்டை ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லாம் தெரிவிக்கிறாங்க. அடுத்து ஈரோட்ல முழுமையாக திமுக பக்கம் வெற்றியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அமைச்சர், சீனியர் அமைச்சர் திரு முத்துசாமி அவருக்கு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கூடுதலாக அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சரான திரு தோப்பு வெங்கடாசலம் அவரும் இங்க இருக்காரு. அதிமுகவுடைய கிரவுண்ட் ஒர்க் எப்படி இருக்கும், அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெரும்பாலானவங்க இவரால நியமிக்கப்பட்டவங்க, இவரோடு நெருக்கமாக இருந்தவங்க. ஸோ அவங்களெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வருவதற்கும் அவங்கள சரி கட்டக்கூடிய அந்த சூட்சமங்களும் இவருக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க ஈரோடு மாவட்ட உடன்பிறப்புகள். அப்புறம் திருப்பூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா சிட்டிங் அமைச்சரான வெள்ளக்கோவில் திரு மு.பெ. சாமிநாதன் அவருக்கு இப்ப துணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு. கட்சியில மிக வலிமையான ஒரு பொறுப்பு. நேற்றைய காணொலியில கூட நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். இந்த ஒட்டுமொத்தமான மேற்கு மண்டலத்தையுமே கைப்பற்றுவதற்காக கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினருக்கு திமுக கட்சியில உயர்ந்த பொறுப்புல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது இந்த பக்கம் வாக்குகளை கொண்டு வரும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் திரு மு கருணாநிதி அவருடைய ஆட்சி காலத்துல அச்சமூகத்தினரை பிசி பிற்படுத்தப்பட்ட பிரிவுலையும் அவரு இணைச்சிருந்தாரு. இதனால இடஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு பலன்களை பெற்றாங்க. அதெல்லாம் நினைவூட்டுறாங்க இந்த மண்டலத்தை சார்ந்த உடன்பிறப்புகள். சரி, இதை கடந்து இந்த மண்டலத்துல முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan அவரை நீக்கியிருக்காரு இல்லையா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி. இது நிச்சயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த அதிருப்தி வாக்குகளை திமுக பக்கம் கொண்டு வருவதற்கும் வேலைகளை தீவிரப்படுத்துறாங்க. இந்த admk நெகட்டிவை தங்களுக்கான பாசிட்டிவா பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம திருப்பூர்ல 5 அதிமுக வென்று இருக்கு, 3 திமுக வென்று இருக்கு. இந்த முறை அதிகமாக அங்க வெற்றி பெறணும் அப்படின்னு இப்ப மாவட்டங்கள்லாம் புதிய பொறுப்பாளர்கள்லாம் நியமிச்சிருக்காங்க. மேலும் அமைச்சருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டதும் கூட இந்த முழுமையான வெற்றிக்கான ஒரு அட்வான்ஸ் பரிசு தான் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்து இங்க தருமபுரியில திமுகவை ஸ்கோர் செய்ய வைக்க இவர்கள் நம்புவது பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவரை தாங்க.
அப்பா மகனுக்கு இடையிலான திரு அன்புமணியோடு அந்த முரண்பாடெல்லாம் வெடிச்சிட்டு இருக்கு இல்லையா? இதுல ராமதாஸ் அவர்களுடைய டீமுக்கு கூடுதல் நெருக்கத்தை காமிச்சிட்டு இருக்காங்க திமுக. அவங்க இங்க வந்தா பெண்ணாகரம் தொகுதி திரு கோகா மணி கௌரவ தலைவர் இந்த பக்கம் வாய்ப்பு கிடைச்சிரும், வெற்றி கிடைச்சிரும். அப்புறம் தருமபுரியில சில தொகுதிகளை வெல்லலாம் அப்படின்னும் கணக்கு போடுறாங்க. இங்க சேலம் எடுத்துக்கிட்டா கூட திரு அருள் மேற்கு தொகுதியில வெற்றி அடைஞ்சிருக்காரு. இப்படி சில கணக்குகளை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவங்களுடைய டீம் போட்டிருக்காங்க. இதுல எடப்பாடி அவர்களுடைய கை ஓங்கி இருக்கிற மாவட்டம் அப்படின்னு சொன்னா சேலம் மாவட்டம் தாங்க. இங்க 11 தொகுதியில ஒரே ஒரு வடக்கு தொகுதி மட்டும்தான் திமுக 2 முறை வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த மாவட்டத்துல வன்னியர் சமூகத்தினர் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல முக்கியமானவங்களா இருக்காங்க. அதை மையமிட்டும் அச்சமூகத்தை சார்ந்தவரை அமைச்சராகவும் இங்க ஆக்குனாங்க திரு ராஜேந்திரனை. ஆனாலும் வடக்கு தொகுதியில குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துலதான் அவர் வெற்றி அடைஞ்சிருக்காரு. 10 ஆண்டு அவருடைய பொறுப்பு எம்எல்ஏவா, அது ஒரு அதிருப்தியும் கொடுக்கலாம். இன்னொரு பக்கம் ஏனைய 10 தொகுதிகளுமே எடப்பாடியுடைய ஒரு கோட்டையாகத்தான் இருக்கு. இதை உடைக்க என்ன திட்டம் வச்சிருக்காங்க என்கிற கேள்வியும் திமுக நோக்கியும் வருது. இங்க பொறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலு அவர் இருக்காரு. ஆனாலும் எடப்பாடி அவருடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில இன்னும் வியூகங்கள் வகுக்கப்படல. சோ அங்க சிறப்பு கவனம் எடுக்கணும், தொகுதிக்கு தொகுதி வியூகங்களை மாத்தணும் அப்படின்னு சில வழிகாட்டல்களும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இங்க மாசேக்கள் பார்த்தோம்னா திரு TM Selva Ganapathi அவரு மக்களவை உறுப்பினர், திரு SR சிவலிங்கம் அவரு மாநிலங்களவை உறுப்பினர், அப்புறம் மத்திய மாவட்டத்துடைய மாசே அமைச்சர் திரு ராஜேந்திரன். 3 பேருக்குமே கூடுதல் அசைன்மெண்ட்டுகளை கொடுத்து மாதம் ஒரு முறை இங்க இருக்கக்கூடிய தொகுதி நிலவரத்துடைய ரிப்போர்ட்டை அனுப்பணும் அப்படின்னும் சில வழிகாட்டல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க மாங்கனி மாவட்டத்திலிருந்து. அதே நேரத்துல ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல்கள், வேற கட்சியில இருந்து அதிமுகல இருந்து வந்தவங்களுக்கு மட்டும்தான் இங்க முக்கியத்துவம், பதவி எல்லாமே கொடுக்குறாங்க என்கிற அந்த வருத்தங்கள். இன்னொரு பக்கம் இந்த மண்டலத்துல எப்பவுமே 20 ஆண்டுகளாக கோலோச்சுகின்ற அதிமுக, கூடுதலாக பலமான பாஜக, இவை எல்லாவற்றையும் சரி பண்ணணும்னா இன்னும் இறங்கி வேலை பார்க்கணும். எப்படி சொன்னார் அப்ப துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin, 15 நாளைக்கு ஒரு தடவை நான் இந்த மண்ணுக்கு வருவேன் அப்படின்னு கோவைக்கு வருவேன் அப்ப சொன்னாரே ஒரு 3 ஆண்டுக்கு முன்னாடி, அதை இனிமேலாவது சாத்தியப்படுத்தணும் அப்படின்னும் எதிர்பார்ப்புகளை பதிவு செய்யறாங்க இந்த மாவட்டத்து உடன்பிறப்புகள். நாலா பக்கமும் அணை, தன்னையே நம்பும் எடப்பாடி. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவரை டார்கெட் செய்து குறிப்பா டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு TTV dhinakaran, அதுவே சவுத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். இந்த பக்கம் மேற்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan. அப்புறம் வட மாவட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எடப்பாடி அவர்கள் நம்புவது பாமக அதிமுக கூட்டணிய. ஆனாலும் அங்க பாமக இன்றைக்கு இரண்டு கூறாக பிரிஞ்சு நிக்கிறாங்க. பெரியவர் சின்னவர் அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. இதனால அங்க ஒரு பலகீனமான ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கு. இதுல டெல்டாவில பார்த்தோம்னா திருமதி வி.கே. sasikala இவர்களை போல கடுமையாக எடப்பாடியை அட்டாக் பண்ணலாம், அவ்வளவுதான். ஆனாலும் ஒவ்வொருத்தரும் எதிரெதிராக நிக்கிறது, இவங்களை சமாளிக்கிறதே ஒரு பெரும்பாடா இருக்கிறப்ப தன்னுடைய முதன்மை டார்கெட்டான டிஎம்கேவை இறங்கி ஆக்ரோஷமாக முழுமையான பலத்தோடு எடப்பாடியால அடிக்க முடியல. இவை எல்லாமே நமக்கான சாதகங்கள் அப்படின்னு கணக்கு போடுறாரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவங்களுடைய டீம். ஆனாலும் இவை எல்லாவற்றையும் எப்படி சமாளிக்கிறாரு எடப்பாடி அப்படின்னு விசாரிச்சோம்னா முழுமையாக தன்னை நம்புறாரு. குறிப்பா டைரக்டா களத்துக்கு போவது, அன்றாட நடக்கிற பிரச்சனைகளை கையில் எடுத்து களமாடுவது, அதன் மூலமாக மக்களுடைய எதிர்ப்பை அதிமுகவுக்கு ஆதரவான மனநிலையாக வாக்குகளாக மாற்ற முயற்சி செய்வது. இப்போ உதாரணமா சொல்லணும்னா கோவையில அந்த மாணவிக்கு நடந்த அந்த கொடூரம், கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்க இல்லையா மூவரால, அவங்கள காவல்துறை காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இதில் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்காரு. ஏன் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு மோசமாகவே இங்க தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்கு ஆளும் திமுகவுக்கு எதிராக, முதலமைச்சருக்கு எதிராக. இப்ப கூட பார்த்தோம்னா கோவை காவல் ஆணையர் திரு சரவணசுந்தர் ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:20 மணிக்கு காவல்துறைக்கு மாணவியுடைய நண்பர் தொடர்பு கொண்டு உதவி கோரியதாகவும், 11:35 மணிக்கு சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் மறுநாள் அதிகாலை 4 மணிக்கு தான் மாணவியை கண்டதாகவும், அதுவும் அம்மாணவி தானாக வந்து சேர்ந்ததாகவும் தெரிவிச்சிருக்காரு. அப்ப 4 மணி நேரம் 25 நிமிடம் என்ன செய்து கொண்டிருந்தது காவல்துறை அப்படின்னு அடுக்கடுக்காக செய்ய முடிய துறைய கேள்விகளால துளைத்தெடுத்தாரு எடப்பாடிங்க. இப்படியாக இறங்கி அடிச்சா அது நமக்கான ஒரு ஆதரவை கொடுக்கும் அப்படின்னு நம்புறாங்க அதிமுகவுடைய டீம்ங்க. இப்படியாகத்தான் திமுக, அதிமுக, தவெக அப்படின்னு இந்த நவம்பர் மாதத்துல அரசியல் அனல் வழக்கத்தை விட கூடுதலாகவே கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.